இந்த மென்மையான சிறிய தாவரம் உணவு பற்றாக்குறையை எதிர்த்து போராட உதவுமா? climate chamber என்று அழைக்கப்படும் இந்த அறையில் வளர்ந்துள்ள கோதுமை ஏழு சென்டிமீட்டர் உயரத்தில் உள்ளது. ஆனால் இன்னும் பத்து வாரங்களில் இந்த சிறப்பு ரகம் அறுவடைக்கு தயாராகிவிடும். வருடத்திற்கு ஆறு முறை அறுவடை செய்யலாம்.
Da geht es schon Richtung Ende eher Entzündung, Blüte ist schon durch, das sieht man hier in den kleinen.
நல்லா வளருது. இதோ பாருங்க, ஏற்கனவே பூ பூத்திருக்கு.
Die ganze grüne Biomasse stirbt ab und wir haben dann nur noch die Körner.
இதுக்குள்ளதான் தானியம் இருக்கும்.
Die Körner sind alle gut gefüllt. Ähm, wir können eigentlich sehr lange Tageslängen bereitstellen fürs Wachstum.
வளர்ச்சியை அதிகரிக்க நீண்ட நேரம் ஒளி வெளிச்சத்தை வழங்குவோம்.
Wir müssen keine besonderen Zeiten einstellen, wo es vielleicht kühler ist, später soll es wärmer werden, sondern wir können einfach konstant bei einer schönen Temperatur von zum Beispiel dreiundzwanzig Grad, einer Tageslänge von mehr als achtzehn, zwanzig, zweiundzwanzig Stunden diese Pflanze kultivieren und das macht es natürlich möglich.
குளிர்ச்சி அல்லது வெப்பம்னு தனித்தனியா இருக்க வேண்டியதில்லை. ஒரே மாதிரியான தட்பவெப்பம், அதாவது இருபத்தி மூணு டிகிரியில செடியை வளர்க்கலாம். பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு மணி நேரம் வரை வெளிச்சத்தை கொடுக்கலாம். இதனால அறுவடையின் போது கட்டாயம் அதிக மகசூல் கிடைக்கும்.
Munich தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் டிஜிட்டல் வேளாண்மை தலைமை குழு ஒளி, வெப்பநிலை, ஊட்டச்சத்து மற்றும் மிக முக்கியமான நீர் போன்ற பல்வேறு முக்கிய காரணிகளை கட்டுப்படுத்தி சோதிக்கிறது. இந்த குழு திட்டத்துக்கான நிதியையும் வழங்குகிறது. அவர்கள் நீர் ஊட்ட கலவையை பயன்படுத்துவதால் தண்ணீரை மறுசுழற்சி செய்யலாம். இந்த தண்ணீர் நீராவி ஆகாததால் இங்கு தண்ணீர் நுகர்வு தொன்னூற்றைந்து விழுக்காடு குறைவாக உள்ளது. ஒப்பீட்டளவில் ஜெர்மனியில் கோதுமை உற்பத்தி சீராக உள்ளது. ஆனால் உலகம் முழுவதும் உற்பத்தி சரிவை சந்தித்து வருகிறது. வறட்சி மற்றும் வெள்ளத்தால் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டு வருகின்றன. பவேரிய நகரமான அன்சிங் எப்பொழுதும் போல் அழகாக காட்சியளிக்கிறது. ஆனால் இந்த கோடையில் பலமுறை பலத்த மழை பெய்ததால் விவசாயி பெர்னார்ட் ஹைமெரர் பாதிப்புகளை சந்திக்க வேண்டியிருந்தது. அறுவடையில் மூன்றில் ஒரு பங்கு சேதமடைந்ததால் அவற்றை கால்நடை தீவனமாக மட்டுமே விற்க முடியும்.
Also die, die, diese Partie, das ist ja die, die gleiche Sorten wie die Partie.
இதுவும் அதே வகை கோதுமை தான்.
Da, da geht da nichts mehr mit.
ஆனா ரொட்டி தயாரிக்க பயன்படுத்த முடியாது.
Getreide. Sobald eigentlich der Weizen bereit war zum Dreschen, dann ist der Regen gekommen, der große.
கோதுமை கதிரடிக்க தயாரா இருந்தப்ப பலத்த மழை பெஞ்சது.
Und ich habe mich jetzt entschieden, dass man nicht nassdrischt, weil dann Trocknungskosten entstehen, sondern man hat gesagt, man drischt, man wartet, bis es trocken wird.
ஈரமா இருக்கப்ப கதிரடிக்க வேண்டாம்னு முடிவு செஞ்சேன். கோதுமை மணிகள் காயிற வரைக்கும் காத்திருக்க முடிவு செஞ்சேன்.
Es hat dann halt äh, zehn Tage, zwölf Tage geregnet mit hundertfünfzig Meter Niederschläge.
ஆனா தொடர்ந்து பத்துல இருந்து பனிரெண்டு நாட்களுக்கு அதிகமா மழை பொழிவு இருந்தது.
Und dann war halt ein Teil der Weizen also Ernte.
அறுவடையின் ஒரு பகுதியே சேதமாயிடுச்சு.
வறட்சி அல்லது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மட்டுமல்ல, விவசாய உற்பத்தியால் சுற்றுச்சூழல் மீது ஏற்படும் எதிர்மறையான தாக்கத்தை குறைக்க ஜெர்மனியிலும் வீட்டிற்குள் கோதுமை வளர்ப்பது சாத்தியமானதாக இருக்கும்.
Ähm, Es hat viele Vorteile.
இதுல பல நன்மைகள் இருக்கு.
Wasserbedarf ist äußerst gering.
ரொம்ப குறைஞ்ச தண்ணி தான் தேவைப்படும்.
Wir haben keinen, keinen negativen Einfluss auf die Umwelt, auf die Biodiversität.
இதனால சுற்றுச்சூழலுக்கும் பல்லுயிரியலுக்கும் எந்த எதிர்மறையான தாக்கமும் இருக்காது.
Wir brauchen keinen Pflanzenschutz, wir können Nährstoffe ganz gezielt kontrollieren.
பயிர் பாதுகாப்பு தேவைப்படாது. துல்லியமான வகையில ஊட்டச்சத்துக்களை கட்டுப்படுத்த முடியும்.
Aber wir haben eben den hohen Energieaufwand.
ஆனா இதுக்கான மின் ஆற்றல் தேவையும் தொழில்நுட்ப அமைப்பும் கார்பன் வெளியீட்டுக்கு காரணமா இருக்கும்.
Wir haben auch das Gebäude, die technische Anlage. Auch das erzeugt natürlich einen C O zwei Fußabdruck.
இது போன்ற பிரச்சனை இருக்கிறதால இப்பவே இதை ஒரு தீர்வா உலகத்துக்கு சொல்றது அவசரகதியா இருக்கும்.
Das heißt, es wäre wahrscheinlich gewagt, das Stand heute jetzt in der ganzen Welt als die Lösung, äh, darzustellen.
ஆனா உணவு உற்பத்தி செயல்முறையில இது ஒரு புதிய அங்கமா, புதிய முயற்சியா இருக்கும்.
Das ist sicherlich nicht. Es ist ein Baustein, ein Mosaik in der Nahrungsmittelproduktion.
ஏற்கனவே சிங்கப்பூர், எகிப்து மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகள் இந்த திட்டத்தின் மீது ஆர்வம் காட்டியுள்ளன. இடப்பற்றாக்குறை முதல் தண்ணீர் பற்றாக்குறை வரையிலான காரணங்களுக்காக வீட்டிற்குள் வளர்க்கப்படும் கோதுமை ஒரு நம்பிக்கைக்குரிய தேர்வாக மாறலாம்.